காலையில் இது முகத்தில் முடிச்சிட்டோமே அப்படின்னு பல முறை நினச்சிருப்போம். அப்போது எதையெல்லாம் பார்க்குறது நல்லது அப்படின்னு தேரையர் சித்தர் சொல்லியிருக்காரு. அந்த பாடலையும் அதுக்கான பொருளையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். கஞ்சந்தங் கந்தீபங் கண்ணாடி எல்லங்கி செஞ்சந்த நீர் மண் சிவலிங்க மஞ்சங்கள் கற்றா தமது வலக்கை மனை தடாரி இவையுற்றால் விழிப்பில் உத்தமம். இந்த பாடலுக்கான பொருள், தூங்கி எழுந்த உடனே தாமரைப்பூ, தங்கம், விளக்கு, கண்ணாடி, சூரியன், புகையில்லா நெருப்பு, செஞ்சந்தனம், கடல், வயல், சிவலிங்கம், மேகம் சூழ்ந்த மலை, பசுவும் கன்றும், தமது வலக்கை, மனைவி, மிருதங்கம் இவற்றில் ஏதாவது ஒன்றை பார்க்குறது நல்லது அப்படின்னு தேரையர் சொல்லியிருக்காரு. இதே மாதிரி பயனுள்ள சித்தர் பாடல்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் ஆம் அல்லது எஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்படியே Aram foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.